சில பயணங்கள் முடிவதில்லை. ஊட்டியின் பனிமலையில் சுற்றுலா வந்திருந்தவள்தான் ரேவதி. அங்கே புகைப்படம் எடுத்துக் கொண்டிருந்த ஆதித்யாவை சந்தித்தாள். சின்ன உதவி, சின்ன பேச்சு, அது விரைவில் இனிய நட்பாக மாறியது. ஒரு நாள் முழுவதும் அவர்கள் சேர்ந்து சுற்றினார்கள். பார்வை அழகாக இருந்தாலும் ஒருவரின் உடன் இருப்பதுதான் இன்னும் அழகாக இருக்கும். பிரியும் நேரத்தில் ரேவதி சொன்னாள், இந்த சந்திப்பு மறக்க முடியாது. மீண்டும் சந்திக்கலாமா? ஆதித்யா சிறிது நேரம் அமைதியாக இருந்தான். பின் மெதுவாக சிரித்தான். <laughs> நாம் மீண்டும் சந்திப்போம், ஆனால் அது திட்டமிட்டது இல்லை. ரேவதி குழப்பமடைந்தாள். அவன் தொடர்ந்தான். நான் இங்கே சுற்றுலா வந்தவன் இல்லை. இந்த ரெசார்ட்ல மேனேஜரா வேலை பார்க்குறேன். நீங்க போய்விட்டாலும் நான் இங்கே தான் இருப்பேன், நீங்க திரும்ப வர்ற வரைக்கும். அந்த வார்த்தைகள் ரேவதியின் மனதில் புதிதாக ஓர் உணர்வை எழுப்பின. சுற்றுலா முடிந்தது. ஆனால் அவளின் மனம் அந்த மலைகளிலேயே தங்கிவிட்டது. சில பயணங்கள் முடிவதில்லை, அவை காதலாக மனதில் தொடர்ந்து பயணிக்கிறது. <laughs>